நமது சின்னம் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம் தோழர் ரவிக்குமார் அவர்களின் சின்னம், தோழர் ரவிக்குமார் அவர்களின் சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். தோழர் டாக்டர் ரவிக்குமார் அவர்களே, நம்மிடையே வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கிற, வாக்கு சேகரித்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நடத்துகிற ஒரு யுத்தம் தான் இந்த தேர்தல். இது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல. இது இந்திய நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான சங்க பரிவாரங்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு மாபெரும் விடுதலை போர். இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தொடக்க புள்ளி வைத்தவர் நமது tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஐந்தாண்டு காலமாக அவர் மேற்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களை எல்லாம் ஓர் அணியிலே கொண்டு வர முடிந்தது. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அகிலேஷ் யாதவ், பீகாரை சார்ந்த தேஜஸ்வி யாதவ், மகாராஷ்டிராவை சார்ந்த உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் எல்லாம் இந்த அணியிலே இன்றைக்கு இணைந்து நிற்பதற்கு காரணம் tamilnadu முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும். அவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும். ஆனால் இந்த தேர்தலில் நாம் அதிமுகவை ஒரு எதிரியாக பார்க்கவில்லை. அரசமைப்பு சட்டம் இருக்கிறதே, அந்த சட்டத்தை பொருட்படுத்தாத ஆட்சி மோடி ஆட்சி, அதை நீர்த்து போக செய்கிற ஆட்சி மோடி ஆட்சி, அதை தூக்கி எறிவதற்கு துடிக்கிற ஆட்சி மோடி ஆட்சி. ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய ஜனநாயக விழுமியங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காகவும் ஒட்டுமொத்தத்திலே இந்த தேசத்தை அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கொள்ளை கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் தான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொண்டு வருகிறார்.
அவர் பாஜகவோடு இணங்கி போனால், பாஜகவோடு நட்பு பாராட்டினால், பாஜகவோடு உறவாடினால், நாங்கள் காங்கிரசோடு நட்பு வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அண்ணன் ponmudi போன்றவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு சட்டப்பூர்வமாக போராடி அண்ணன் ponmudi அவர்கள் மீண்டும் அமைச்சராக வந்திருக்கிறார். அவர் வெளிப்படையாக ஆர் எஸ் வுக்கும் சின்னமில்லை, விசிகாவுக்கும் சின்னமில்லை என்று மறுதளிக்கிறார்கள், நொண்டி சாக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய சின்னம் பானை சின்னம் தான், எந்த குழப்பமும் இல்லை. கடைசி நேரத்தில் சின்னம் மாறும் என்று நீங்கள் யாரும் கருத வேண்டாம். எவ்வளவு வெளிப்படையாக பிஜேபியை எதிர்க்கிறவர்களை ஓரங்கட்டுகிற முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. இதை பயன்படுத்தி எப்படியாவது நாம் உள்ளே நுழைந்து காலூன்றி விடலாம் என்று கணக்கு போட்டுத்தான் நம்முடைய காமெடி, அரசியல் காமெடி வடிவேலு அண்ணாமலை, அவர் அரசியல் காமெடியன். அவர் நாடொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திமுகவுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்றைக்கு திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிகுந்த உறுதிப்பான ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். இவர்கள் ஆட்சியில் இருப்பது ஆபத்து, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியிலே அண்ணன் தளபதி அவர்கள் இந்த பத்து கட்சி கூட்டணியை, மெகா கூட்டணியை கட்டி காப்பாற்றி வருகிறார். விடுதலை சிறுத்தைகளுக்கு மீண்டும் இரண்டு தொகுதிகளை வழங்கி, காங்கிரசுக்கு போன முறை பத்து, கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு போன முறை, இந்த முறையும் காங்கிரசுக்கு பத்து, கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு. அதே போல விடுதலை சிறுத்தைகளுக்கும் போன முறை இரண்டு, இந்த முறையும் இரண்டு என்று அந்த கடந்த தேர்தலில் என்ன பார்முலாவோ அதை அப்படியே பின்பற்றி இன்றைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். நமக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் கூட்டணியாகவே இல்லை. அதிமுகவோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. பாஜக போய் பாமக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறதே தவிர பாமக பாஜக கூட்டணியில் சேரவில்லை. பாஜக அந்த அளவுக்கு இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டம் போய் கையெழுத்து போடுகிறது. இதுதான் நிலை. அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக இருந்த போதே போன தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தேனியை தவிர முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அப்ப பிஜேபி, பாமக, அதிமுக சக்தி இந்த மண்ணில் பிறக்கவில்லை.
சாதாரணமாக நம்மை யாரும் அணுகிவிட முடியாது என்கிற அளவிலே நீங்கள் பிடிப்போடு இருக்க வேண்டும், உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும். நான் பேசுவது உளுந்தூர்பேட்டையில், நான் பேசுவது viluppuram viluppuram நாடாளுமன்ற தொகுதியில். ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு tamilnadu முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம் என்கிற அளவுக்கு, விடுதலை சிறுத்தைகளின் உழைப்பு தான் காரணம் என்கிற அளவுக்கு இந்த இருபது நாட்கள் ரம்ஜான் நோன்பிலே முஸ்லிம்கள் தவம் இருப்பதை போல, லென்த் டேஸிலே கிறிஸ்தவர்கள் விரதம் இருப்பதை போல, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரையில் நீங்கள் விரதம் இருந்து இந்த வேலைகளை செய்ய வேண்டும்.